Hi, hello, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kunafa recipe தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு அரப் டெசர்ட். ஸோ இது வந்து இப்போ வந்து ட்ரெண்டியாக போயிட்டுருக்கு. சரி, நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படி தான் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றதுக்காக செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். எப்படி இருக்குன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறோம். நான் நார்மலாக வீட்டில் சேமியாக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த சேமியா தான் நான் உப்புமாக்கெல்லாம் செய்வோம்ல, அந்த சேமியா தாங்க நான் எடுத்திருக்கேன். வேறு எதுவுமே நான் எடுக்கல. நார்மலாக வந்து ஒரு அனில் பிராண்டு சேமியா அதெல்லாம் எப்படி இருக்குது அதுதான் எடுத்திருக்கேங்க. அதை வந்துட்டு ஆயில் நெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு kunafa டவ் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த டோ வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ சூப்பர் மார்க்கெட்லேயும் சரி, எங்கேயுமே திருச்சியில் கூட கிடைக்கல. ஒருவேளை உங்களுக்கு திருச்சியில் கிடைச்சிச்சு, எங்கே கிடைக்குன்னு தெரியும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஒரு நாள் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சுகர், ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஜீரா பாகு ஒரு பக்கம் பண்ணிடலாம். சேமியா வந்து ஈவனாக செவந்து வர வரைக்கும் அதை வறுத்து ஓரமாக எடுத்து வச்சுருக்கேன், ஆற வச்சுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரா பாகு வந்து ரொம்ப பாகாலாம் ரெடியாக வேணாம். லைட்டாக அந்த பிசு பிசு பதம் வந்ததுக்கப்புறம் அந்த சர்க்கரை கரைஞ்சிச்சு அப்படின்னா போதும். போ கரைஞ்சதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்துகிட்டு வேறு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப்னா வந்து நம்ம ஒரு இரநூறு எம்எல் கப் இருக்கு இல்லையா, அதில் வந்து பால் சேர்த்துருக்கேன். கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அது சேர்த்துக்கலாம். பால் வந்து காய்ச்சாத பால் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ காயிறப்பே நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். ஒரு விஸ்கோ ஸ்பூனோ வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் இடையில பார்த்தீங்க அப்படின்னா மொசாலா சீஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். பீஸாக்கெலாம் போடுவோம்ல, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். ஒரு பக்கம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த சீஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் மீதி வந்து ஒரு துருவல் வச்சு துருவி வேற ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நமக்கு குனாஃபாக்கு தேவையான எல்லாமே ரெடியாக இருக்குது. இது கூடவே பார்த்திங்கன்னா பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு பாதி வந்து நம்ம சேமியா வறுத்த சேமியாவில் சேர்த்துக்கலாம். ஸோ நூறு கிராம் அளவுக்கு பட்டரில் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தேவைப்பட்டுச்சு. சேமியா பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி எண்பது கிராம் அளவுக்கு சேமியா இருந்துச்சுங்க. நார்மலாக நம்ம வாங்க ஒவ்வொரு பேக்கெட்லேயுமே நமக்கு அவ்வளோதான் வரும். அந்த ஒரு பேக்கெட் சேமியாவையும் நான் சேர்த்துருக்கேன். நல்லா உடச்சி விட்டு உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. எனக்கு பாதி வரைக்கும் எனக்கு இது தேவைப்பட்டுச்சு, பட்டர் தேவைப்பட்டுச்சு. ஸோ பட்டர் நல்லா சேர்த்துட்டு நல்லா வந்து கைகள் வச்சு சேமியாவும் பட்டரும் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் சேமியா கூட சேர்ந்து அந்த பட்டரும் நல்லா கலந்துருக்கணும். நீங்கள் கலந்து விடும்போதே சேமியாவை நல்லா வந்து கை வச்சு நொறுக்கி விட்டுக்கோங்க, நல்லா குட்டி குட்டியாக இருக்க மாதிரி. இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுத்தாச்சு. கலந்ததுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்தில் அசம்பிள் பண்ணிடலாம். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் அசம்பிள் பண்ண போகிறோமோ அதில் இன்னும் கொஞ்சம் பட்டர் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கைகள் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி பட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு மீதி இருந்துச்சுனாலும் அந்த பட்டர் வெளியில் எடுத்துக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ எல்லா பக்கமும் சுற்றிலும் போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வறுத்து வச்சிருக்க சேமியாவே இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டாக பிரித்து அதில் ஒரு பார்ட்டை இதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கைகள் வச்சு லைட்டாக அமுத்தி கொடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து அமுத்தி கொடுத்தீங்க அப்படின்னா தான் வந்து சேமியா நல்லா செட் ஆகும்.
இப்போ பாதி சேமியாவை இது மாதிரி அழுத்தம் கொடுத்து ஒரு பக்கம் செட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பால் வச்சு நம்ம பண்ணி வச்சோம்ல, பால், அதுக்கப்புறம் சீஸ், கூடவே சுகர், கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் சேர்த்து நம்ம கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இப்போ இது கூட சேர்க்க போகிறோம். இப்போ நல்லா அழுத்தம் கொடுத்தாச்சு. அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அந்த கலவையை சேர்த்துடலாம். நீங்கள் இதுதான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, ஒருவேளை உங்கள்கிட்ட நல்லா ஃப்ரெஷ் க்ரீம் இருந்தால் நீங்கள் அது கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மில்க் மேட் இருக்கு இல்லையா, மில்க் மேட் கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். நமக்கு லைட்டாக வந்து ஒரு பால்கோவா ஃப்ளேவர் வரணும் அப்படின்றதுக்காக நம்ம இது மாதிரி சேர்த்துக்கிறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு இதில் பாதி அளவுக்கு தான் தேவைப்பட்டுச்சு. மீதி எல்லாமே சிவானி சும்மா வெறுமனையாகவே சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு. அதையும் போட்டுட்டு நல்லா செட் பண்ணி விட்டுருங்க. ஒரு விஸ்க் வச்சுட்டு லைட்டாக அப்படி கலந்து கொடுங்க. இல்லை ஸ்பூன் வச்சு கூட லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மோசல்லா சீஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்துட்டு லைட்டாக துருவி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இது மேலேயே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் மொசல்லா சீஸே தான் போடணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு ஃப்ளேவருக்காக போடுறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் நார்மல் சீஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சீஸ் எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சீஸியாக சூப்பராக இருக்கும். இது ஃபஸ்ட் டைம் செஞ்சு சாப்பிடும் போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னென்னா நான் வந்து இந்த சேமியாவில் செஞ்சுருந்தேன் இல்லையா, ஸோ ஒருவேளை kunafa டவ்வில் செஞ்சுருந்தோம் அப்படின்னா இன்னும் சாஃப்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சேமியாவில் செஞ்சோன்னா கொஞ்சம் வந்து அந்த சேமியா வந்து ரஃப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இது நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். மேலே வந்துட்டு மீதி இருக்க சேமியாவையும் போட்டு லைட்டாக வந்து அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணக்கூடாது மேலே போடும்போது. இது மாதிரி எல்லா பக்கமுமே ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஹோல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ போட்டுட்டு லைட்டாக வந்து அமுத்தி கொடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு அமுத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை, மேலால் சும்மா வச்சோம் அப்படின்னாலே போதுமானது தான். அவ்வளோதாங்க. நம்மளுடைய ஃபுல்லாகவே வந்து அந்த இது எல்லாமே ரெடி ஆயாச்சு. இப்போ வந்து மைக்ரோ ஓவன் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி நார்மல் ஓடிஜி இருக்குல்ல, என்னோட பேசிக் மாடல் ஓடிஜியில் தான் நான் செய்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் போல் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். பேக் மோடில் வச்சுட்டு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிட்றேன். வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் தான் வச்சுருந்தேங்க. நல்லாவே ரோஸ்ட் ஆகி நல்லாவே பேக் ஆகிடுச்சு. சரியாக ஒரு பத்து நிமிஷம் வச்சுருக்கேன். மறுபடியும் பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆயாச்சுங்க. இப்போ எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறேன். நல்லாவே வந்து பேக் ஆகி நல்லா குக் ஆகி வந்திருக்கு.
பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே மேலே ஃபுல்லாகவே செவந்திருக்கு. நம்மளோட அரப் டெசர்ட் kunafa வந்து ரெடி ஆயாச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இதை எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சிடலாம். ஃபேன் கடியில் வச்சு ஆற வச்சுட்டு சுற்றிலும் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறமா சுற்றிலும் அந்த சைடு எல்லாமே லூஸ் பண்ணி விட்டுடலாம். லூஸ் பண்ணி விட்டு ஒரு பிளேட்டில் வந்து அப்படியே கவுத்தோம் அப்படின்னா அழகாக கொட்டிடும். இப்போ ஒரு பிளேட்டில் அப்படியே மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான kunafa வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு சுகர் சிரப் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் போல் நான் பிஸ்தா எடுத்திருந்தேன். பிஸ்தா இதை வந்துட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு மேலால் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சுகர் சிரப் சேர்க்கணும். நான் பிஸ்தா வந்துட்டு லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தேன். அதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சுகர் சிரப் பார்த்திங்க அப்படின்னா நல்லா சூடாகவே இருக்கணும். ஒரு வேளை ஆறி போச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் சூடுபடுத்திட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அப்போது நல்லாவே வந்து சேமியால ஊறிடும். அதுக்கப்புறம் சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். சுற்றிலும் சுகர் சிரப் ஊற்றியாச்சு. இப்போ மேலே வந்துட்டு டெக்கரேட்காக அந்த அழகான பிஸ்தா பவுடரை வந்துட்டு மேலால் வச்சுக்கலாம். நீங்கள் பிஸ்தா பவுடரே தான் சேர்க்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. kunafa பார்த்திங்க அப்படின்னா நிறைய டேஸ்ட்டில் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேங்க. ஸோ பிஸ்தாக்கு பதிலாக நீங்கள் பாதாம் சேர்த்துக்கலாம், இல்லை முந்திரி சேர்த்துக்கலாம். அது மாதிரி உங்களோட ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு பிஸ்தாவோட ஃப்ளேவர் பிடிக்காது, அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்படி பிஸ்தா பவுடரை சுற்றிலும் சேர்த்துட்டு நடுவில் கொஞ்சம் போல் சேர்த்துட்டு டெக்கரேட்காக கொஞ்சம் போல் நான் வந்து இந்த சோம்பு மிட்டாய் இருக்குல்ல அதை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு எது வேணாலும் வச்சுக்கலாம். இது வைக்கணுன்ற எந்த அவசியமும் இல்லை, சும்மா டெக்கரேட்காக தான் வச்சுருக்கோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான kunafa ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கட் பண்ணோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வச்சுருக்க அந்த சீஸ் வந்து நல்லா சீஸியாக மெல்ட் ஆகி ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. நம்ம கேக் மாதிரிலாம் இதை கட் பண்ணிட்டு அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. கொஞ்சம் வந்து அந்த மெல்டட் மெல்டடாக இருக்கனால கொஞ்சம் அப்படியே எடுக்கும்போது கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும். இதை ஸ்பூனில் கத்தியில் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியாக கையில் எடுக்கும் போது தான் ரொம்ப அழகாக வந்துச்சு. அதனால் சீஸியாக அப்படியே எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய kunafa தயாராகியாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். Thank you, bye.